அரியலூர் கடலூர் மாவட்ட இணைப்பு சாலை பாப்பாக்குடியில் நீதிமன்ற உத்தரவு பெற்று சொந்த செலவில் ஆக்கிரமிப்பு அகற்றம் ஊராட்சி மன்ற தலைவர். அரியலூர் மாவட்டம் பாப்பாக்குடி கிராமத்தில் கடலூர் மாவட்டத்தை இணைக்கும் மேலணைக்குழி கிராமம் வரை முப்பது மீட்டர் அகலம் கொண்ட நெடுஞ்சாலை, ஆனால் தற்போது பத்து மீட்டர் மட்டுமே அகலம் உள்ளது. இந்நிலையில் இரண்டு கிலோமீட்டர் இணைப்பு சாலையை ஆக்கிரமிப்பு அகற்றி போக்குவரத்து பாதிப்பு இல்லாமல் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் தனது சொந்த செலவில் ஆக்கிரமிப்பு அகற்றி வருகிறார் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துக்குமாரசாமி. ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்ற காலத்தில் இருந்து நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு அகற்றுதல், வடிகால் வசதி ஆக்கிரமிப்பு அகற்றுதல், சாலை ஆக்கிரமிப்பு அகற்றுதல் என கிராம நலனுக்காக நீதிமன்ற உத்தரவின் பேரில் பல்வேறு ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகிறார். மேலும் அறுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் பவர் கிரீடில் துவங்கி வீராணம் ஏரிக்கு செல்லும் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரத்து வாய்க்கால் தூர்வாரும் பணி வருங்காலத்தில் துவங்கப்படும் எனவும் கூறினார்.